ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு மேலே கடித்து சாப்பிட்றதுக்கும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் இந்த வடை. கண்டிப்பாக இந்த மாதிரி வடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சீசன் கிடைக்கும் போதெல்லாம் வடை செய்யணும்னு நினச்சிங்கனாலே இந்த ஒரு பொருளை சேர்த்து தான் நீங்கள் வடை செய்வீங்க. மரவள்ளி கிழங்கு ரெண்டு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கை அளவுக்கு நீளம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு நல்லா சுத்தமாக வந்து தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காய் துருவலில் இந்த கிழங்கை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். எடுத்திருந்த ரெண்டு கிழங்கையுமே நான் வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த கிழங்குல தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால முதல்ல இந்த கிழங்கை வந்து நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துடலாம். அப்படியே நம்ம போட்டு செய்யும் போது ரொம்ப இலக்கமாக இருக்கும், வடை வந்து எண்ணெய் குடிச்சிரும். நிறையா வந்து மாவு அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த கிழங்குல இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக நல்லா பிழிஞ்சிட்டு எல்லாத்தையுமே இது போல் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி பிழியாமல் நீங்கள் வந்து அப்படியே செய்யணுன்னா கூட செய்யலாம். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்து நீங்கள் பண்ணும்பொழுது அந்த கெட்டியான பதத்துக்கு வடை தட்டுற பதத்துக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். இல்லைனா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரநூறு கிராம் பட்டாணி பருப்பை மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி பருப்பு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் கடலை பருப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். பட்டாணி பருப்புன்றதுனால நான் மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு காரத்துக்கு நாலு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். பெருசாக இருக்கிறதுனால மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் அஞ்சாறு பல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிளகா அரைப்பட்டு வர வரைக்கும் அரைச்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டாணி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். எப்பயும் போல் வடைக்கு அரைக்கிற மாதிரி பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுலில் அரைச்ச பருப்பையும் நான் வந்து சேர்த்துட்டு திரும்ப மீதி ஒரு ரவுண்ட் இருக்குது பருப்பு, அதையும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும் மரவள்ளி கிழங்குல நம்ம தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் வடை பதத்துக்கு. நீங்கள் துருவினதை அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இலக்கமான கன்சிஸ்டன்சிக்கு போகும். அப்போ நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு அரிசி மாவெல்லாம் தேவைப்படாது, கரெக்டான பதத்தில் இருக்குது. பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வடைக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தட்டி தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சதுனால கரெக்டாக இருக்குது வடை பதத்துக்கு தட்டுறதுக்கு. கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி பருப்பு வடை மசால் வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம செய்கிறோம். ஆனால் கூட கொஞ்சம் இந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மரவள்ளி கிழங்கு போட்டு தான் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். பட்டாணி பருப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு வச்சதுக்கப்புறமா ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாகவே இருக்கும் வடை. அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து குக் பண்ணும்பொழுது ஒரே மாதிரி வெந்தும் கலர் ஒரே மாதிரி மாறி வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரும் நல்லா மாறி வந்துருச்சு, வடையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மொத்தமாக தட்டி போடுறீங்க அப்படின்னா லைட்டாக தீயை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் எண்ணெய் வந்து குடிச்சிரும். கொஞ்சம் மெல்லிசாக போட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வச்சு குக் பண்ணிக்கலாம், உள்ளெல்லாம் மாவு நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் மொத்தமாக போட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் தட்டி போட்டு வடை சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு இது போல் மரவள்ளி கிழங்குல வடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் டீயும் இது போல் வடையும் வந்து நீங்கள் வச்சு கொடுத்தீங்கனாலே போதும், அந்த ஈவினிங்கே ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்களோட வீட்டில் இன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். கூடவே வந்து சுட சுட இந்த வடையும் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டேன். தயிர் பச்சடியும் வந்து வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டில் நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணது. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வடை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் மரவள்ளி கிழங்கு கிடைக்கும் போதெல்லாம் இது போல் வடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.